ஆள் இல்லாத வீட்டுல சோபால குதிக்கிறது எவ்வளவு ஜாலியா இருக்கு.
ஏ எலியே, நானும் பாத்துக்கிட்டே இருக்கிறேன், என்கிட்ட இருந்து நீ எஸ்கேப் ஆகிட்டே இருக்கிற. இன்னைக்கு உன்னை சும்மா விட போறது இல்ல. சோபா அடியில போய் ஒளிஞ்சுக்கிட்டியா? உன்னை என்ன பண்ற பாரு.
ஐயோ, எவ்வளோ டயர்டு. என் ஸ்கூல்ல டெஸ்ட் மேல டெஸ்ட் மேல டெஸ்ட் வச்சு என் தூக்கத்தை கெடுத்துட்டாங்களே. எனக்கு தூக்கம் தூக்கமா வருது.
அட, இந்த அம்மாக்கு இருக்கிற கோவத்தை பார்த்தா நம்மள அடிச்சே கொன்னுடுவாங்க போல இருக்கு. இப்ப நம்ம எங்க ஒளியலாம்? டாலிஷ் வாய்க்குள்ள போய் அவன் வயித்துக்குள்ள ஒளிஞ்சுப்போம், யாருக்கும் தெரியாது.
அம்மா, இங்க கொஞ்சம் வாங்களேன், சீக்கிரம் வந்து பாருங்களேன்.
என்னாச்சு?
என்ன ஆச்சா? அந்த எலி டாலிஸ் வயித்துக்குள்ள போயிடுச்சு.
ஐயோ, டாலிஸ் வயித்துக்குள்ள எலி போயிடுச்சா? இப்ப என்ன பண்றது?
என்னம்மா என்ன பண்றது என்ன கேக்குறீங்க? சீக்கிரம் டாக்டர் கால் பண்ணுமா.
ஆ, கால் பண்றேன், போன் கொடு. ஹலோ டாக்டர், என் பையன் வயித்துக்குள்ள எலி போயிடுச்சு, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. ஆ சரி. ஆ டாக்டர் வர்றாருப்பா. டாக்டர் வந்துட்டாங்க போல இருக்கு, நான் போய் கதவு திறக்கிறேன். ஆ வாங்க டாக்டர் வாங்க.
ஆமா, உங்க பையன் வயித்துல எலி போயிடுச்சு நீங்களே, எங்க உங்க பையன்?
தோ டாக்டர், இதுதான் என் பையன். வயித்துக்குள்ள எலி போனது கூட தெரியாம எப்படி தூங்குறான் பாருங்க.
ஒண்ணும் கவலைப்படாதீங்க, அதான் நான் வந்துட்டேன்ல, நான் பாத்துக்கிறேன். ஐயோ, இவன் வயித்துக்குள்ள பெரிய பெருச்சாளி போயிட்டு இருக்கு.
அதுதான் எனக்கு தெரியுமே டாக்டர், முதல்ல அவன் வயித்துல இருந்து எலியை எடுங்க.
எடுத்துடலாம், ஆனா அதுல ஒரு பெரிய பிரச்சனை இருக்கே.
அதுல என்ன டாக்டர் பிரச்சனை?
இதோ பாருங்க, இதுதான் பூனை ஊசி. இந்த பூனை ஊசியை வச்சு இந்த எலிய புடிச்சிடலாம்.
அப்புறம் ஏன் டாக்டர் வெயிட் பண்றீங்க? அந்த இன்ஜெக்ஷனை சீக்கிரம் போடுங்க.
ஆனா அதுல ஒரு பெரிய பிரச்சனை இருக்கே. இந்த பூனை ஊசியை போட்டா உங்க பையன் பர்மனண்டா பூனையாவே மாறிடுவான், திரும்பி மனுஷனா வரவே மாட்டான்.
என்னது பூனை ஊசியா? அதெல்லாம் வேணாம், நீங்க ஒரு நிமிஷம் இருங்க. இத பாத்தீங்களா கருவாடு? இந்த வாசனைக்கு எலி எங்க இருந்தாலும் ஓடி வந்துரும்.
ஐயோ, கருவாடை காமிச்சு என் கதையை முடிக்க பாக்குறீங்களா? நான் போறேன், பை பை.
அம்மா, எனக்கு என்னாச்சு? இந்த டாக்டர் ஆண்டி என் பக்கத்துல உட்கார்ந்து இருக்காங்க.
டாலிஸ், உன் வயித்துக்குள்ள எலி போயிடுச்சு. இந்த டாக்டர் அம்மா தான் அது எடுக்கிறதுக்கு வந்தாங்க. ஆனா அதுல ஒரு பிரச்சனையா, அதுவும் அந்த டாக்டர் அம்மா கையில இருக்கிற ஊசியில அது போட்டா நீ பூனையா மாறிடுவியா.
ஓ அப்படியா? டாக்டர், அந்த ஊசிய கொஞ்சம் தாங்க.
இந்தப்பா.
அங்க பாருங்க, ஒரு எலி ஓடுது.
எலியா? எங்க?